PallavadesamKarthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். NOTA பல லட்சம் வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்துல இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, இந்தியாவுல மத்திய பிரதேசத்துல வந்து பாஜக தலைமையில ஆட்சி நடக்குது. அங்க வந்து மோகன் யாதவ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து முதலமைச்சரா இருக்காரு. அந்த இடத்துல இந்தூர் அப்படிங்கிற நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் சார்பா அக்ஷய் காந்திங்கிற ஒருத்தர் வந்து போட்டியிட்டாரு. மிகப்பெரிய செல்வந்தர். ஆஹ் அவர் வந்து பணக்காரங்கிறதுக்காகவே வந்து காங்கிரஸ் வந்து அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க. அவரோடு சேர்ந்து மூணு பேர் வந்து அந்த இடத்துல போட்டிட்டாங்க. அதாவது காங்கிரஸோட மாற்று வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிருப்பாங்களா அவங்க. இதுல வந்து காங்கிரஸ் வேட்பாளர் வந்து மோக அந்த அவருடைய வேட்பு மனு வந்து ஏற்கப்பட்டது. திடீர்னு பார்த்தா அவர் வந்து போட்டியிடாம பாஜகல போயிட்டு ஐக்கியமாயிட்டாரு. இதனால அந்த அவர் கூட மாற்று வேட்பாளர் போட்டியிட்ட மூன்று காங்கிரஸோட வேட்புமனும் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனால தொடர்ச்சியா அங்க வந்து காங்கிரஸ் பிரச்சாரம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, நீங்க வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுங்க, ஆஹ் பாஜக ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து பாஜகவை சார்ந்த வந்து எட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து முன்னணி இருக்காரு. NOTA அதோட மாநில கட்சியில இருக்காங்க, அதுகளை பின்னுக்கு தள்ளி NOTA வந்து கிட்டத்தட்ட பார்த்தா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் மேல போயிட்டு இருக்கு. இன்று மாலை நிலவரப்படி கிட்டத்தட்ட பார்த்தா மூணு லட்சம் வாக்குகள் NOTA வந்து பெறும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே மிக அதிக அளவுல வாக்கு வாங்கின NOTA முதல் டைம், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து NOTA வந்து அதிக அளவுல வாக்கு வாங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு சாதனையும் வந்து இந்தூர் மக்களவை தொகுதி வந்து நடத்த போகுது அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எனக்கு தெரியும், தொடர்ச்சியாக காங்கிரஸ் வந்து அடித்தட்டு அவங்களுடைய உண்மையான தொண்டர்களுக்கு நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் நீங்க தொடர்ச்சியா வெற்றி பெற்று மேல ஆட்சிக்கு வர முடியும். இது மாதிரியான பணம் வச்சிருக்கான் வந்து நிறைய செலவு பண்ணுவான் அப்படிங்கிற மனநிலை நீங்க இருந்தீங்கன்னா இது மாதிரியான வேட்பாளர்கள் தான் உங்களுக்கு தொடர்ச்சியா துரோகம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. நன்றி, வணக்கம் மக்களே.